எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இந்த சிவஸ்திரீகள் சங்கமம் திருவாரூர்ல நடக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். எல்லாம் வல்ல என் எம்பெருமான் ஸ்ரீ கமலவசந்த தியாகேசன் திருவருளால ரொம்பவே சிறப்பாக காலையிலேருந்து நடந்துட்டு இருக்கு. எனக்கு இதுதான் அட்டன் பண்றது ஃபர்ஸ்ட் டைம். நான் வந்து மியூசிக் வந்து முறைப்படி கற்றுக்கல. எனக்கு வந்து சுவாமிகிட்ட பாடணும், அதுக்காக எனக்கு பாட்டு தெரிஞ்சிருக்கணும், அதுக்காக நான் கற்றுண்டது தான். முறைப்படி நான் சங்கீதம் கற்றுக்கல. நான் வந்து சுவாமிகிட்ட பாடணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் கற்றுண்டது தான். நான் வந்து தேவாரம், திருப்புகழ் இதுக்கெல்லாம் அதிகமாக கற்றுன்னு இருக்கேன். அதுக்கெல்லாம் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கற்றுன்னு இருக்கேன். நிறைய பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் சுவாமியோட அருளால். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு பாட்டு உங்கள்கிட்ட பாடலான்ட்டு வந்திருக்கேன். திருவாரூருக்கு பேர் வந்து பிறந்தால் முக்தி தரும் அப்படின்னு சொல்லுவா. ஸோ இப்போ திருவாரூர்ல பிறந்தவாளுக்கு இனிமே பிறவியே கிடையாது அப்படின்னு சொல்லுவா. ஸோ இந்த பிறவியே போதும், இந்த பிறவி வேண்டாம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பெரிய பிரார்த்தனையா இருக்கும். ஸோ பிறவா வரம் தாருங்கிற ஒரு கீர்த்தனை பாட போறோம்.
பிறவாவரம் தாரும் பிறவாவரம் தாரும் பெம்மானே, பிறவாவரம் தாரும் பெம்மானே, பிறவாவரம் தாரும் பெம்மானே, பிறவாவரம் தாரும் பிறவாவரம் தாரும் பிறவாவரம் தாரும் இறைவா மறுபடி, பிறவாவரம் தாரும் இறைவா மறுபடி, பிறவாவரம் தாரும் பிறந்தால் உன் திருவடி மறவா மனம் தாரும் பிறவாவரம் தாரும் பிறந்தால் உன் திருவடி மறவா மனம் தாரும் பிறவாவரம் தாரும் பெம்மானே, பிறவாவரம் தாரும். பார்வதி நேயா பக்த பார்வதிநேயா பக்த சகாயா பந்தமராதா வந்தருள் தாதா பார்வதிநேயா பக்த சகாயா பந்தமராதா வந்தருள் தாதா முந்தை வினை தீர முந்தை வினை கோர சிந்தா குலம் தீர முந்தை வினை கோர சிந்தா குலம் தீர முந்தை வினை கோர சிந்தா குலம் தீர எந்தாயுன் பாதார விந்தம் துணை சேர முந்தை வினை கோர சிந்தா குலம் தீர எந்தாயுன் பாதார விந்தம் துணை சேர பிறவாவரம் தாரும் பெம்மானே பிறவாவரம் தாரும்.
அழகா பாடல் பாடின பிரவீனா அவர்களுக்கு நன்றி.